தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் மாநில சங்கத்தின் முடிவின்படி ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மாபெரும் மூன்று கட்ட போராட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டி கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்தும் நிறைவேற்றி கொடுக்காத முன்வராத தமிழக அரசை கண்டித்து கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வருவாய் கிராம ஊழியர் சங்கம்
கிராம உதவியாளர்கள் யாரேனும் இறந்துவிட்டால் அந்த குடும்ப வாழ வழி தெரியாமல் தவிக்கும் என்பதை புரிந்து கொண்டு வாரிசு அடிப்படையிலான பணியை நிறைவேற்றித்தர கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த மூன்று கட்ட போராட்டத்தில் தலைமை வகித்து கலந்து கொண்டவர் ஏ தனசேகரன், பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத் தலைவர் கே பசுவராஜ், மாவட்ட தலைவர் தருமபுரி, வரவேற்புரை திருமதி ஜெயந்தி, பாப்பிரெட்டிப்பட்டி வட்டச் செயலாளர் மற்றும் எஸ் பழனி, தாமரைச்செல்வி, சங்கர், துரை, பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், உங்களுக்கு வீர வணக்கம். போராட்ட பாதையிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். உரிமை மீட்கும் போராட்டத்தில், கிராம ஊழியர் போராட்டத்தில், மூன்று கட்ட போராட்டத்தில் இன்னுயிர்த்த தோழர்களே, வீர வணக்கம், வீர வணக்கம், உங்களுக்கு வீர வணக்கம். நீங்கள் காட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே, சங்க கொடியை உயர்த்தி பிடித்து நாங்கள் வருவோம் தோழர்களே. வீண் போகாது, வீண் போகாது, உங்கள் தியாகம் வீண் போகாது. நீங்கள் உயர்த்தி பிடித்த கொடியினை தாளவிடோம், தாளவிடோம். நீங்க ஏற்றிய தீபத்தை அணையவிடோம், அணையவிடோம்.